வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறது தோஷங்கள் நீங்க ராகு காலத்தில் விளக்கேற்றுறது, அதை பற்றிய பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். செல்வம் வளம் பெருக, தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறைவதற்கு ராகு காலத்தில் எலும்பிச்சம்பழம் தீபம் ஏற்றுவது வழக்கம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு அதிதேவதை உண்டு. நவ கிரகங்களின் ஒன்றான ராகு கிரகத்தின் அதிதேவதை துர்க்கை அம்மன். அதனால்தான் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது விசேஷமானதாக கருதப்படுகிறது. பார்த்திங்கன்னா ராகு காலத்தில் மட்டும் எல்லா கோவிலும் மூடி இருக்கும். துர்க்கை அம்மன் கோவில் சந்நிதி மட்டும் திறந்து வச்சுருப்பாங்க. திருமணம் தடை ஏற்படுறவங்க, வேலை வேண்டி, குழந்தை பாக்கியம், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருந்தால் அவங்க துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தில் தீபம் ஏற்றுவாங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு அதிதேவதை கண்டு உண்டு. நவ கிரகங்களில் ஒன்றான ராகு கிரகத்தின் அதிதேவதை துர்க்கை அம்மன் ஆகும். அதனால்தான் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. அம்பிகையின் சக்தி நிறைந்த வடிவமாக துர்க்கை அம்மனை கருதுவதால் துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபட வேண்டும் என்பதை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றிய பதிவு தான். அம்பிகையின் பல்வேறு வடிவங்களில் துர்க்கை அம்மனுக்கு தனித்துவம் இடமும் வழிபாட்டு முறைகளும் உண்டு. சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்ய பலம் பெருக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மன் வழிபாடு மேற்கொள்வாங்க. குங்குமம் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. துர்க்கை அம்மன் பார்வதி தேவியின் வடிவங்களில் ஒன்றாகும். துர்க்கை என்றால் துன்பங்கள் அனைத்தும் போக்குபவள் என்று பொருள். சிவாலயங்களில் உள்ள துர்க்கை அம்மனுக்கு சிவாலயங்களில் துர்க்கை அம்மன் இருப்பாங்க இல்லைங்களா, சிவ துர்க்கை என்றும், பெருமாள் கோவிலில் இருக்கிற துர்க்கை அம்மனுக்கு விஷ்ணு துர்க்கை என்றும் சொல்லி போற்றப்படுகின்றன. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராகு கால துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நேரம். அதாவது ராகு காலத்தில் தான் அந்த அம்மனுக்கு நம்ம எலுமிச்சம்பழம் விளக்கு போடணும். மஞ்சள் குங்குமம் அம்மனுக்கு வாங்கி கொடுக்கணும்.
அது ராகு கால வழிபாடு தான் அதற்கு சிறப்பு வாய்ந்தது. துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. ராகு கால நேரத்தில் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் நல்ல நேரத்தில் செய்ய வேண்டும் என்பார்கள். ஆனால் மங்களங்களை அருளும் துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் தான் வழிபட வேண்டும். துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபடுவது சந்தேகம் பலருக்கு இருக்கின்றது. துர்க்கை அம்மனை போய் ராகு காலத்தில் போய் வழிபடுறதா? அம்மன் கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கூட நல்ல நேரம் பார்த்து தான் போகணும். எந்த செயலும் நல்ல நேரம் பார்த்து தான் செய்யணும் என்று நிறைய நம்பிக்கை. ஆனால் துர்க்கை அம்மனுக்கு மட்டும் ராகு காலத்தில் தான் போய் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியதாக குறிப்பிடுகின்றோம். ஆனால் நவ கிரகங்களின் ஒருவராக இருக்கும் ராகுவிற்கும் கேதுவிற்கும் தனியான நாள் கிடையாது. இதனால் தினமும் 1.5 மணி நேரம் ராகு காலமாகவும் 1.5 மணி நேரம் கேது காலமாகவும் கேதுவிற்குரிய யமகண்ட நேரமாகவும் சொல்லப்படுகின்றது. எலுமிச்சை தீப வழிபாடு எப்படி செய்வது? ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளில் முக்கியமான துர்க்கை பூஜை. இந்த நேரத்தில் விரதம் இருந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வந்தால் எண்ணங்கள் நிறைவேறும் என்பது எல்லோருக்கும் நம்பிக்கை. ராகு கால துர்க்கை பூஜையில் எப்பவுமே விளக்குன்ட்டு போடணும்னா நம்ம எலுமிச்சம்பழ விளக்கு சிறப்பு வாய்ந்தது. துர்க்கை சந்நிதியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குறுக்க பாதியாக இரண்டாக நறுக்கிட்டு அதை அப்படியே சாறை புழிஞ்சிடணும். அதாவது மேல் தோல் பகுதியை பின்புறமாக திருப்பி விளக்கு போல் மாற்றணும். அந்த அப்படியே இப்படியே சாறு புழியும் போது நம்ம மேல் தோலை அழுத்துவோம். அழுத்தும் போது என்ன செய்யும், உள்ளே போயிடும் மேல் தோல். அதை அப்படியே விளக்கு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம சாறை புழிஞ்சிடணும். புழிஞ்சு சுத்தமாக புழிஞ்சு எடுத்துட்டு புழியும் போது மேல் தோலை உள்புறமாக நம்ம திருப்பி விளக்கு போல் மாற்றி நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி அதில் 5 இலைகள் கொண்ட நூல் திரி போட்டு இதை நுனியில் சிறிது கற்பூரம் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். 5 நூல், 5 நூல் திரி இருக்கு இல்லைங்களா, அதை 5 நூலாக திரித்து நல்லா கையில் திரிச்சிட்டு எண்ணெயில் எண்ணெய் இல்லைன்னா நெய் அதுக்குள்ளே முக்கி எடுத்து நல்லா கையில் திரித்து விட்டு ஏற்றணும். அதே மாதிரி சிலவங்க செய்வாங்க, விளக்கு ஏற்றிட்டு அடுத்தவங்க விளக்குக்கு தீப்பெட்டி இல்லைன்னா அடுத்தவங்க ஏற்றுற விளக்குல கொண்டு போய் தன்னோட விளக்கை காமிச்சு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி எப்பவுமே செய்யாதீங்க. துர்க்கை அம்மனுக்கு அந்த அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் நம்ம ஏற்றக்கூடாது. துர்க்கைக்கு ஒற்றை விளக்காக ஏற்றக்கூடாது. ஜோடியாக 2 எலுமிச்சம்பழம் விளக்கு தான் ஏற்றணும்.
ஒற்றையாக தனியாக ஏற்றக்கூடாது. எப்போவுமே விளக்குன்னும் போது நம்ம 2 விளக்கு ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி, மல்லிகைப்பூ போன்ற மலர்கள் மட்டும் அணிவிக்க வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதாக இருந்தால் அர்ச்சனை முடிந்த பிறகு நம்ம விளக்கு ஏற்றணும், அதுக்கு முன்னாடி ஏற்றக்கூடாது. சிலவங்க போனதும் விளக்கு கொண்டு போய் விளக்கு ஏற்றுற இடத்துல ஏற்றிடுவோம், ஏற்றிட்டு அப்புறம் வந்து சாமி கும்பிடுவோம். ஆனால் துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை முடிந்த பிறகு தான் நம்ம விளக்கேற்றணும். அதான் நம்ம தேங்காய் உடைக்கணும், அர்ச்சனை பண்ணணும்னா அதை முடிச்சுட்டு அப்புறம் கடைசியாக விளக்கேற்றணும். விளக்கு ஏற்றி விட்டு 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். குறைந்தபட்சம் 20 நிமிடமாவது நம்ம கோவிலில் அமர்ந்திருக்கணும். துர்க்கை அம்மனை மனதார வழிபட வேண்டும். நம்ம சாமி கும்பிடுறோம், கோவிலுக்கு சாதாரணமாக போகிறோம். போனதும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு உடனே கோவிலை விட்டு வெளியே வரக்கூடாது, உட்கார்ந்து எழுந்திரிச்சு வரணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நம்ம அது மாதிரி நமக்கு கஷ்டம்னு வரும்போது கோவிலில் ஒரு 20-25 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் நம்ம உட்காந்து எழுந்திரிச்சு வர்றது ரொம்ப சிறப்பு. நமக்குள்ள நெகட்டிவ்லாம் எடுத்துரும். அந்த கோவிலில் இருக்கிற அந்த சக்தியானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ள நெகட்டிவான அந்த நெகட்டிவ்களெல்லாம் விலக்கிடும். நம்ம கோவிலை விட்டு போகும்போது மன நிறைவோடு, மன அமைதியோடு, மனசில் ஒரு எழுச்சி இருக்கும், தெளிர்ச்சி இருக்கும், தெளிவோடு நம்ம போவோம். ராகுவால் உண்டான துன்பங்கள் தீருவதற்காக செய்யப்படும் பூஜை என்பதால் துர்க்கையை வழிபட்ட பிறகு நவகிரகத்தை சுற்ற வேண்டிய அவசியமில்லை. நேராக வீட்டிற்கு வந்ததும் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து தூபம் ஆராதனை காட்டி பூஜையை நம்ம நிறைவு செய்யணும். குறைந்தது அரை மணி நேரமாவது தீபத்தை எரிய விடணும். நம்ம ஏற்றணும், ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் அதை குளிர செய்யணும். அப்படி செய்யக்கூடாது. விளக்கை இறக்கு, விளக்கை அணை அப்படி சொல்லக்கூடாது. விளக்கை குளிர்வி அப்படி தான் நம்ம சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரமான மாலை 4-6 வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் நோய்கள் தீரும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான 3-4:30 மணி வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் திருமண தடை, வாழ்வில் ஏற்படும் பல விதமான துன்பங்கள் போன்றவை நீங்கும். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தான் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் போய் விளக்கேற்றி கும்பிடுவாங்க, வழிபடுவாங்க. வெள்ளிக்கிழமை ராகு கால நேரமான காலை 10:30 மணிலேருந்து 12 மணியினான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும், பொருளாதார தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும். ராகு காலத்தில் 2 எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி அம்மனை மனமுருகி வேண்டினால் மன நிறைவான குடும்ப வாழ்க்கை அமையும். எலுமிச்சம்பழத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குங்க, அது யாருக்குமே தெரியாது. எங்காவது கோவிலுக்கு போனீங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் நம்ம 3 எலுமிச்சம்பழம் வாங்கி திரிசூலம் இருந்ததுன்னா அதில் நம்ம குத்தி திரிசூலத்தில் எலுமிச்சம்பழத்தை சொருகணும். குத்துறதுன்னு அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த திரிசூலத்தில் சொருகிறோம். குத்துறது குத்தி அந்த சூலத்தில் வந்து எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு அம்பாளை வழிபட்டால் நம்ம பிரார்த்தனை நிறைவேறும். தீய சக்திகள் வீட்டில் நுழையாமல் தடுக்க எலுமிச்சை பழத்தை இரண்டாக நறுக்கி அதில் மஞ்சளும் குங்குமம் வைத்து வாசப்படியில் இருபுறமும் வைப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது வாடி எடுத்தோன்னா அதை எடுத்து போட்டுட்டு மறுபடியும் புதுசாக ஒரு பழத்தை இதே மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் தடவி இரண்டு வாசல் முனையிலும் வைக்கணும். அடுத்து வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு திஷ்டி சுற்றி போடுவது சிலவங்களுக்கு வழக்கம். அப்படியே சுற்றிட்டு 4 திசையிலும் எலுமிச்சம்பழத்தை பிச்சு 4 திசையிலும் போட்டுருவாங்க. அடுத்து வந்து பல அபூர்வ பலன்களை கொண்ட எலுமிச்சையால் துர்க்கை தேவிக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்பவே சிறப்பு வாய்ந்தது. எலுமிச்சை பழ மாலை வந்து அம்பாளுக்கு சாத்தலாம். திருமண தடை, கணவர் மனைவிக்குரிய பிரச்சனை, ராகு தோஷம் ஏற்படும் பாதிப்புகள் குறையும், கடன் பிரச்சனை தீரும், வறுமை நிலை நீங்கும். அதே மாதிரி தைரியம் கிடைக்கும். துர்க்கை அம்மன் நம்ம வழிபடுவோம்னா நமக்கு பயம் நீங்கி தைரியம் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை வந்து நீங்கும். நீண்ட நாளாக தடைப்பட்ட நல்ல காரியங்கள் கைகூடும். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். திருமணம் வாழ்க்கை கைகூடும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது எலுமிச்சம்பழம். இப்போ யாராவது ரொம்ப தூரம் ட்ராவல் பயணம் மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வாங்கி சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு அவங்க கிளம்பும்போது உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு அந்த பழத்தை கையில் எடுத்து அம்பாள் பாதங்களை இப்படி வச்சு எடுத்து அந்த பழத்தை வெளியே போகிறவங்க அவங்க கையில் கொடுத்துருங்க. அவங்க அந்த பழத்தை வந்து பர்ஸில் வைக்க முடியாது, பேக்கெட்டில் வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். ரொம்ப தூரம் பயணிக்கிறவங்க வந்து முந்தானியில் கூட அந்த பழத்தை முடிஞ்சு வச்சுக்கலாம். இது ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு வர ஆபத்துகளை வந்து அந்த பழம் வந்து கிரகித்து கொள்ளும், நம்ம பாதுகாக்கும். அம்பாள் நம்ம கூடயே வர மாதிரி அந்த பழத்தில் வந்து அம்பாள் நம்ம கூட வர மாதிரி இருக்கும். அதனால தான் எப்பவுமே யார் வெகு தூரம் பயணிப்பவர்களுக்கு எலுமிச்சம் பழத்தை சுவாமி கிட்ட வச்சு நீங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வேண்டி அந்த பழத்தை கொடுங்க. எப்போவுமே எலுமிச்சம் பழம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வெளியில் போகிறவங்க எப்போவுமே திருநீர் நெற்றியில் இட்டுக்கோங்க. திருநீர் நெற்றியில் வைக்காமல் தயவு செய்து போகாதீங்க. அந்த திருநீர் வந்து நமக்கு பல வகையிலும் பாதுகாப்பு கொடுக்கும். நெகட்டிவ்லாம் நம்மக்கிட்ட நெருங்கவே விடாது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.